எல்லாம் வல்ல தேவராஜர் கமலாம்பிகை வணங்கி ராமச்சந்திரா வடிவாம்பாள் சவுந்தரவல்லி மகன் அனைத்து சித்தர்களையும் ஆசீர்வாதம் பண்ணி ஆசீர்வாதம் வேண்டி உங்களுக்கும் கிடைக்கின்றோம்னு சொல்லி இதை வந்து ஆறு மதமாக பேசணும்னு சொல்லணும். ஆறு மதமாக வந்து காமிக்கிறது தான் ராமகிருஷ்ண பரமஹம்சர். ராமகிருஷ்ண மடத்தில் ஆறு பேருக்கும் வழிபாடு உண்டு. அது கிறிஸ்டின், முஸ்லீம், அடுத்தது புத்தர், மகாவீரர், அடுத்தது இஸ்லாம், எல்லாத்துக்குமே அதேமாரியான ரகசியம். அங்கே தியானம் தான் மெயின். அது வந்து பெரிய ரகசியம், மிகப்பெரிய ஒரு ரகசியம். அதுமாரி இவர் அடங்கின யார், திருநெல்வேலி பக்கம் நாகர்கோவில் பக்கம்தான் ஒரு பெரிய ரிஷி அடங்கியிருக்காரு. அதான் வாசி சாமிக்கு வச்சு வைக்கிறாங்க. அது ஒரு என்ன ஒரு ரகசியம்னா பெரிய அதாவது திருவாசின்னு பேர். அது உடம்பை சுற்றி ஓடுது. உடம்பை சுற்றி ஓடுறவங்களுக்கு, அதாவது வாசி பண்ணுறவங்களுக்கு பல கண்ணாடி அடங்கிய ஒரு நாய் ஒன்று கொண்டு விட்டா என்ன ஆகும்? அது எல்லாத்தையும் நாய் பல நாய் இருந்தால் கடிக்க வரதான் ஓடிக்கிட்டே இருக்கும். அதான் மரத்தில் புகுந்த நாய் பறிக்க முடியாதுன்னு. நீங்களே இந்த வே வேளாங்கண்ணி திருவிழாகும் போது நாய் வச்சுருப்போம், கட்டையாகவும் உயரமும் பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது. அதேமாரி தான் இந்த மூச்சு பயிற்சியில் ஆகாயம் போகும், கிட்ட போகும், வலது போகும், இடது போகும், எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி செஞ்சவங்க தான் நம்மளுடைய சித்தர்கள். அது நாபிதானத்தில் இருக்கிறது தான் உந்தி சுழின் மந்திரம். அநாகத்தில் இருக்கிற இருதய ஸ்தானத்தில் முக்கோண ஸ்தானம். இதன் அதிபதி தான் ருத்ரன் ருத்ரேஸ்வரி. இதுக்கெல்லாம் ஒரு யாரும் சொல்லி இந்த பயிற்சி திருவ அதாவது கேரளாவில் ஒரு பதினெட்டு சத்தம் உள்கத்துன்னு ஒரு ஒலியை கற்றுக் கொடுத்து அதை வாசியில் வைக்கிறாங்க. அது கோஷங்கிற சப்தம். அப்பிச அப்பியாசம்னு ஒரு பயிற்சி ஆறு மாதம் கொடுக்குறாங்க. பெரிய ஒரு சூட்சமம் தான் அந்த ரகசியம். அது வந்து பாடலில் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, படிச்சோன்னா புரியாது. ஆனால் எடுத்து காட்டும் போது தான் புரியும். உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம். திரும்பவும் சொல்கிறேன், ஏன் பெரிய கோயில்? இப்போ மூலவர் எங்கே இருக்காரு? சுற்று நாலு சுத்தம் இருக்குது, அஞ்சு சுத்தம் இருக்குது, ஆறு சுத்தம் இருக்குது. அது வந்து ஊன் உடம்பு ஆலயம்னா இந்த கோயில் ஆலயம்லாம் ரெண்டு சொத்து வருது. ரெண்டும் வந்து உள் வேலையை செய்யலை, ஒரு வேலை அல்ல, வெளி வேலை அல்ல. கோபுரம் ஏன் தெரியுது? கோபுரம் வெளியே இருக்கிறவங்களுக்கு காற்று கொண்டாந்து கீழே கொண்டு போய் அதான் பிரமிடுகள்னு வச்சான். அது வேற ரகசியம் வேற எங்கேயும் கிடையாது. அதை காற்றுலேயே கொண்டாந்துட்டு தான் வாசி யோகம். கோயிலில் இருக்கிறது தான் உடம்பே நடமாட நான் பரமனுக்காக சிவபெருமானுக்கு ஆகும். நடமாட நம்பருக்கு ஒன்று ஆகுன்னா சிவபெருமான் வந்து கொடுத்து வாங்கிடுவார் அப்படிங்கிற அர்த்தம் தான் காற்றுல. அதான் கடப்பில் சூழ். இந்த மூச்சு பயிற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சொல்லி விடுற. அதான் ஆண் பெண் இதில் வந்து நூறு நாள் சாப்பாடு. சில பேர் வந்து ஐம்பது நாள் இருக்காங்க, சில பேர் அறுபது நாள் இருக்காங்க, சில பேர் எழுபது நாள் இருக்காங்க, அடுத்தது எண்பது நாள் இருக்காங்க. ஆனால் ஒரு பெரிய ரகசியம், நூறு நாள் வந்தால் தான் வரும். அது வந்து பீனியல் கிளாண்ட் அந்த இது வந்து ரவிக்கு வந்து ஆண் சக்தி வந்து பெண் சக்தியும் உள்ள ரகசியம் சுரோனிதம்னு பேர். அதான் இடைவிண்களையும் இழுத்தறிவித்துன்னு யார் சொல்கிறா? அவை பாட்டு சொல்கிறாங்க. அவங்களும் பெண்ணாக இருந்தவங்க தான். பெண்ணுக்கு எதிரி நினைப்பாங்களா? அந்த பெண்ணுக்கே இதை நினைக்கிறாரு பயிற்சி தான். அந்த பயிற்சியை மேலே கொண்டாந்துட்டா அந்த நூறு நாள் சாப்பாடு வர்றது தான் சுப்பிரமணி. அதை கொண்டாந்தா சுக்கில சுரோனி தான் காத்தா. அது என்ன குழந்தை பிறக்க நினைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அது பிறக்கும். போகத்தில் யோகமாக இருக்கணும். அதான் போக யோகம்னு பேர். எல்லாரும் ஞானத்தாலிசியில் இவர் பாடியிருக்காரு. யார்? இவர் பாடியிருக்காரு. அது ஜெயிக்கக்கூடிய ரகசியம்தான் மாதா பிதா குரு தெய்வம் அப்படின்றாங்க. இறைவனே வந்து குரு வடிவில் இருக்கான் அப்படிங்கிறது வந்து அகக்குருவாக இருக்கான். ஒளிய உயிராக இருக்கிறது தான் சிவம். அது பெரிய ரகசியத்தை பய பயிற்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்ணாயிரத்தாண்டு யோகம் இருக்கணும். கண்ணாடியில் இருக்கிற தெரிகிற மாதிரி இருக்கிறான். அதுக்கு மாயை வந்து கெடுதலாக பேசுகிறவனுக்கு இருக்காது, வராது. பெரிய ரகசியம். அதனால நீங்கள் கெடுதல் பேசாமல் கொள்ளாமல் இந்த பயிற்சியிலே இருந்துகிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, எல்லாம் புரிய ஆரம்பிக்கும். இப்போ நான் புரிஞ்சுக்கிட்ட வாசி தான் என்ன எப்படி சொல்கிறது ஏது சொல்கிறது அப்படின்னு உங்களை மாரி கற்ற நான் வந்து பெரிய ஆளுன்னு சொல்ல, எத்தனையோ பேர் இருக்காங்க, எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அவங்கள்ட்ட நீங்களும் விசாரிச்சு பார்த்துங்க. இதை எல்லாருக்கும் தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் பயிற்சி முறை. வாழ்த்துக்கள், பயன்படுத்திங்க. இதை வந்து ஒரு நாளில் ரெண்டு நாளில் பேசிட முடியாது. ஒவ்வொருத்தவங்க இப்போ பாரதி ராஜா கூட பையன் இறந்து போனார், துவண்டு போய் நிற்கிறார் பெரிய ஆள். அப்பேற்பட்ட அர்ஜுனனே பையன் இறந்து போனு துவண்டு போயிட்டான். அப்போ அடியனுக்கு ரெண்டு பையன் இறந்துதான் என்ன காரணம்? இறப்புக்கு ஏன் என்ன காரணம்? சட்டை கிழிகிற மாதிரி தான் உடம்பு போகுது. அதே மாதிரி தான் இறப்பை கண்டுபிடிக்கணுங்கிற முயற்சியில தான் பயிற்சியில் மேலே வந்தோம். அது அண்ணனும் அது மாதிரி முயற்சி சொன்னார் என்னகிட்ட. அவர் அப்போ வந்து எங்கள் ஊர்லேயே பிஎஸ்சி பட்டப்படி படித்து அவர் தான் பெல்லில் இன்னைக்கு இயக்குனர் ஆகிருக்கலாம். அப்பேற்பட்டவர் அக்கா அக்கா இறந்தார், அதுக்காக ஊருக்கு வந்தார். அது எதுக்காக சொல்ல வர்றேன், நீங்கள் அதே மாதிரி இறப்பு இல்லாத கூட இருக்க முடியாது. அந்த இறப்பை ஜெயிக்கிறது தான் ராமலிங்க சாமி சொல்லியிருக்காரு. எடுக்கும்போது அழுகுறீங்க, எடுக்காததுக்கு முன்னாடி உள்ள பயிற்சியை நீங்கள் செய்யலையே அப்படிங்கிறார் ஆரம்ப. எல்லோருக்கும் அந்த ராமலிங்க சாமி அருள் புரியட்டும், வெற்றி கிடைக்கட்டும். அந்த வாசி பயிற்சியை எடுத்துங்க, அனுப்பி வச்சிருங்க எப்போதும். யார் யார் உங்களுக்கு அனுப்பிச்சாங்களோ அனுப்பி.